பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
ஏன் அவங்க ரெண்டு பேரும் எந்திரிக்க கூட மாட்டேங்கிறாங்க? எந்திரிக்க சொல்லுண்ணா. ஏற்கனவே நானும் ஐஷுவும் கஷ்டப்பட்டது பத்தாதாண்ணா? திரும்பி எங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களாண்ணா? அப்பவே ரொம்ப உடஞ்சிட்டோண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்கன்னு கேள்விப்பட்ட போது எங்களுக்குள்ளேயே சந்தோஷமே இருந்துச்சுண்ணா. ஆனா அந்த சந்தோஷத்தை எடுக்கிறீங்கல்ல நீங்களே. எப்படி நான் வர சொல்லுண்ணா? எந்திரிச்சு ரெண்டு பேத்தையும் பேச சொல்லுண்ணா. ப்ளீஸ் நான் பேச சொல்லுண்ணா. ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. ஒரு பக்கம் நம்பிக்கையா இருக்குண்ணா அவங்க வந்துருவாங்கன்னு, இன்னொரு பக்கம் ரொம்ப அழுகையா வருதுண்ணா. எந்திரிச்சு வர சொல்லுண்ணா.
நான் தானே சௌமியாவை இப்படி பண்ணிட்டேன்ல?
ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
இல்ல, நான் தான் அவ குழந்தைய சாகடிச்சிட்டேன்.
என் அண்ணனுக்கு யாரையும் சாகடிக்கல தெரியாதுண்ணா. அதுவும் தங்கச்சியோட வாழ்க்கை நீயே பாலாக்குவியாண்ணா? என் அண்ணன் அப்படியெல்லாம் கிடையாதுண்ணா. மாமா நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, கஷ்டமா இருக்கு மாமா. அப்பனா ஸ்னேகாவும் தான் அண்ணனுக்காக வயிற்றுல குத்துவாங்கண்ணா. நாங்க அப்படி சொல்லிக்க முடியுமா? விதி என்ன பண்ணுதோ அதுதான் மாமா நடக்கும். அதை நீங்க தானே உங்க மேல பழிய தூக்கி போட்டுக்காதீங்க மாமா. எங்களுக்கு ஏற்கனவே கஷ்டமா இருக்கு, நீங்க தான் ஆறுதல் சொல்லணும். என்ன மாமா, நானும் பிரியாவும் எவ்வளவு டைம் அழுந்துட்டோம் தெரியுமா? அப்பவே எங்களால சுத்தமா முடியல மாமா. திரும்பி திரும்பி ஏன் மாமா எங்களுக்கு அந்த கஷ்டத்தை எல்லாரும் கொடுக்கறீங்க? நானும் பிரியாவும் பாவமே இல்லையா மாமா? நீங்க நாலு பேரும் ஏன் மாமா எங்களையே கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே ஒரு டைம் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம்ல மாமா. நானும் பிரியாவும் இறந்துட்டீங்கன்னு சொல்லும் போது எவ்வளவு வருத்தமா இருந்துச்சு தெரியுமா மாமா எங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்க வந்தீங்க, வந்ததுக்கு அப்புறம் சந்தோஷமா இருந்தோம். திரும்பி இப்படி கஷ்டத்தை கொடுக்கலாமா எங்க ரெண்டு பேத்துக்கும்? தயவு செஞ்சு வர சொல்லுங்க மாமா ரெண்டு பேத்தையும். ஆமாண்ணா வர சொல்லுண்ணா, ரெண்டு பேத்தையும் எந்திரிச்சு வர சொல்லுண்ணா. முடியலண்ணா என்னால, ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. என்னையும் ஐஷுவையும் ரொம்ப கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா நீங்க நாலு பேரும்? ஏன்னா என்னையும் ஐஷுவும் உங்க நாலு பேத்துக்கு பிடிக்காதா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே எங்களை கஷ்டப்படுத்துனீங்க, திரும்பி ஏன்னா கஷ்டப்படுத்துறீங்க எங்களை? எங்களுக்கு அவ்வளோ தாங்குற சக்தியெல்லாம் இல்லைண்ணா சுத்தமா. என்னையும் ஐஷுவையும் கஷ்டப்படுத்தாதீங்க. நான் எந்திரிச்சு வர சொல்லுண்ணா உங்க ரெண்டு பேத்தையும். எங்க ரெண்டு பேத்தையும் கஷ்டப்படுத்திட்டு உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா? ஏன் எப்போதுமே எங்க ரெண்டு பேத்தையும் மட்டும் கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க? சௌமியாவும் ஸ்னேகாவும் எங்களை கஷ்டப்படுத்தணும்னு தானே நினைக்கிறாங்க.
அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகும்போது நாங்க அழுகுறோம்ல, எங்களுக்கு ஏன்னா எதுவுமே ஆக மாட்டேங்குது? எங்களுக்கு ஏதாவது ஆகி அவங்கள கஷ்டப்படுத்தினா எவ்வளவு வலிக்கும்னா, அப்ப அதே மாதிரி தானே எங்களுக்கும் கஷ்டமாகும். அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்துருவாங்க தானேண்ணா?
ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்துருவாங்கடா.
எந்திரிச்சு வர சொல்லுண்ணா, இல்லைன்னா கடைசி வரைக்கும் அவங்க மேல கோவமா மட்டும் தானே இருப்பேன். நானும் ஐஷுவே அவங்க ரெண்டு பேத்து கூட பேச கூட மாட்டோம். நான் எந்திரிச்சு வர சொல்லுண்ணா.
கண்டிப்பா வருவாங்கடா, நீ அழுகாத. நீ அழுந்துட்டு இருக்கிறத என்னால பார்க்க முடியல. அழுகாத பிரியா.
உங்க வைஃப் கிட்டயும் உங்க தங்கச்சி கிட்டயும் சொல்லுங்க, எங்களை அழுக வைக்க வேணாம்னு சொல்லி. என்னையும் ஐஷுவையும் அழுக வச்சு பார்க்கணும்னு தானே அவங்க ஆசைப்படுறாங்க. அதனால அழுந்துட்டே போறோம் நான் போனா.
இந்த அண்ணன் சொல்றல, தயவு செஞ்சு கேளுடா.
ஓ, அப்ப சௌமியா கிட்டயும் சொல்ல, எந்திரிச்சு வர சொல்லி சொல்லு. நீ சொல்லு, இந்த அண்ணனை கேப்பியா கேட்க மாட்டியான்னு சொல்லி சொல்லுண்ணா.
நான் போய் சொல்றேன், அவங்க கண்டிப்பா எந்திரிச்சு வருவாங்க, நீ அழுகாத. நான் உன் கூட இருக்கல, இந்த அண்ணன் உங்க ரெண்டு பேத்து கூட இருக்க வரைக்கும் எதுவும் ஆகாது. நேஹாவுக்கும் எதுவும் ஆகாது, சௌமியாவுக்கும் எதுவும் ஆகாது.
அவங்க எந்திரிச்சு வரணும், நான் எந்திரிச்சு வந்தே ஆகணும். இல்லைன்னா நான் அவங்க மேல கோவப்பட்டுருவேனா.
கண்டிப்பா எந்திரிச்சு வருவாங்கடா, நீ அழுகாத. நீங்க ரெண்டு பேரும் போங்க, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. குரு ரெண்டு பேத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போ குரு.
மாமா, நான் வீட்டுக்கு போல, நான் இங்கதான் இருக்க போறேன்.
நான் தான் சொல்றேன்ல, வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
முடியாதுண்ணா, நான் போகல, நான் இங்கே இருக்கேன். அவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட கேள்வி கேட்டுட்டு நானும் ஐஷுவும் போறோம். ஆமா மாமா, நானும் அதுக்கப்புறம் தான் போவேன். அவங்க ரெண்டு பேரும் எங்களை கஷ்டப்படுத்துறாங்கல்ல, நானும் பிரியாவும் கேள்வி கேட்காம போக மாட்டோம் மாமா.
அதான் ஜீவா சொல்றாங்கல்ல, ரெண்டு பேரும் வாங்க, வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். ரெண்டு பேரும் மூஞ்சி கழுவிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், வாங்க.
இல்ல குரு, நான் வரல குரு, நான் இங்கதான் இருப்பேன் போ.
பிரியா நான் தான் சொல்றேன்ல, வா பிரியா.
குரு நான் வரல குரு, நான் இங்கேயே இருக்கேன்டா.
இந்த அண்ணன் சொன்ன கேப்பல்ல, போயிட்டு வாடா. வீட்டுக்கு போயிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க போங்க. அப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். போங்கடா. உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் சொல்றேன்ல, போங்களேன்.
இல்லைண்ணா, நான் போகலண்ணா.
இந்த அண்ணன் சொன்ன கேப்பல்ல, போயிட்டு வா. ஐஷு உனக்கும் அதை தான் சொல்றேன், நீயும் போயிட்டு வா ஐஷு. அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா எந்திரிச்சு வருவாங்க, நம்பிக்கை இருக்குல்ல, போயிட்டு வாங்க. நம்ம எதை நம்புறோமோ அது தாண்டா நடக்கும், போயிட்டு வா. ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. குரு கூட்டிட்டு போயிட்டு வருவான். குரு கொஞ்சம் கூட்டிட்டு போ குரு. அஜித் சாய்க்குட்டி எல்லாரும் வீட்டுலதான் இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லிட்டு வாங்க. நீங்க நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வந்தா போதும். ஓகே ஜீவா. அன்பு எங்க ஜீவா? தெரியல, அந்த சைடு உட்காருன்னு போனா என்ன ஏதுன்னு தெரியல. சரி ஓகே, நான் பார்த்துட்டு கிளம்புறேன். இவங்களை இன்னைக்கு கூட்டிட்டு வராதீங்க குரு, வந்தா அழுந்துகிட்டே இருப்பாங்க. வீட்டுல போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சாப்பிட்டுட்டு உட்காருங்க, நாளைக்கு வந்தா போதும். சரி ஜீவா, நான் நாளைக்கே கூட்டிட்டு வரேன் ஜீவா. வீட்லயும் அழுந்துட்டு தான் இருப்பாங்க, கொஞ்சம் பாத்துக்கோங்க குரு. ரெண்டு பேரும் அழுகே நிப்பாட்ட மாட்டாங்க. அப்புறம் சிம்ரனும் தான். ஷாய்கிட்டயும் சொல்லி வச்சிருங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்கன்னு சொல்லி வை குரு. சரி ஜீவா, நான் பாத்துக்கிறேன்.
என்ன விதி என்ன விதிடா, என் விதிய சொல்ல ஒரு வழி இல்லையா? அட என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா? என் தேவதைக்கே மாறு வேஷமா, சின்ன ராணிக்கெங்கே ஏழ வேஷமா? அண்ணமோர அப்பன் ஸ்தானந்தான் அரோ அரியா.
அண்ணா மாமா என்ன வீட்டுக்கு வந்துட்டேன் மாமா. நான் பேசினது உனக்கு புரிஞ்சிருச்சா மாமா? அதான் அழுகாம இருக்கியா?
என்னதான் உனக்கு பிரச்சனை? எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டே இருக்க?
அன்பு மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு தான் வந்தேன் மாமா. சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க மாமா, உங்களுக்கே புரியும் மாமா.
சரி சொல்லு, என்ன?
சரி மாமா, சாப்பிட்டீங்களா?
அதை கேட்கறதுக்கு தான் வந்தியா?
ஐயோ மாமா, சாப்பிடாம உங்க ஹெல்த்தை பாத்துக்கிறதுக்கு நான் மட்டும்தானே மாமா இருக்கேன், அதான் மாமா கேட்குறேன்.
எனக்கு என் ஒய்ஃப் இருக்கா, நான் பாத்துக்கிறேன்.
உடனே சௌமியான்னு சொல்லிடுவாரு. ஐயோ மாமா, என்ன மாமா, நான் சொல்றதே உங்களுக்கு புரியாதா மாமா?
இப்போ உனக்கு என்னதான் வேணும் மைனா? ஏற்கனவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீயும் வந்து பேசிட்டு இருக்காத.
ஐயோ மாமா, நான் சொன்னது புரிஞ்சுக்கிட்டனால தானே பேசாம இருக்கீங்க, அழுகாம இருக்கீங்க.
ஆமா அப்படியே வச்சுக்கோ, கிளம்பு தயவு செஞ்சு. நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்த?
என் மாமா இருக்க இடத்துக்கு தானே என்னால் வர முடியும்.
இங்க எதுக்கு வந்த? போக வேண்டியதானே உங்க வீட்டுக்கு.
ஐயோ அது மாமா, அது என் வீடு இல்லை மாமா, நம்ம வீடு மாமா.
அது என் வீடு இல்லாம எப்பயோ போயிடுச்சு, போதுமா? திரும்பி அது என் வீடு என் ஆஃபீஸு சொந்த கொண்டாடுறதுக்குலாம் நான் இல்லை.
சரி மாமா விடுங்க, அதை விடுங்க. அம்மா ஏதோ கிறுக்குத்தனமா பண்ணிட்டாங்க, விடுங்க மாமா. ஆனா அவங்க பண்ணதுக்கு காரணம் நான் இல்லை மாமா. இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது மாமா. அன்னைக்கே வீட்டை விட்டு வரணும்னு தான் நினைச்சேன். எங்க வந்தா நீங்க எல்லாம் ஒரு மாதிரி பேசுவீங்கன்னு சொல்லி தான் நான் வரல. ஐஷு பிரியா எதுக்காக இங்க வந்த, எங்க இங்க நடக்கிறது எல்லாம் அம்மா கிட்ட போட்டு கொடுக்க வந்தியான்னு கேட்பா. அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் அந்த வீட்டை விட்டு நான் வரல மாமா. மற்றபடி அந்த வீடு எனக்கு வேணும்னா நான் நினைக்க கூட இல்லை மாமா. எனக்கு அந்த வீடெல்லாம் பெருசுல மாமா, உங்களை தவிர வேற எதுவும் எனக்கு பெருசா தெரியாது மாமா. இப்போ சொல்றேன், நீங்க என் மனசுக்குள்ள இருக்கீங்க மாமா.
அப்பையிலேருந்து இப்போவும் ஒரே வார்த்தையை தான் சொல்றேன், எனக்கு சௌமியா மட்டும்தான்.
ஐயோ மாமா, நீங்களே பார்த்தீங்கல்ல மாமா என்ன நடந்துச்சுன்னு, நீங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மாமா. நீங்க எனக்கு வேணும் வேணும்லாம் நான் நினைக்கல மாமா. நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் மாமா நான் நினைச்சேன். ஆனா சந்தோஷமே இல்லாத வாழ்க்கை எதுக்கு மாமா உங்களுக்கு?
இப்போ உனக்கு என்னதான் வேணும் மைனா? கொஞ்ச நேரம் வீட்டுல கொஞ்சம் ரிலீஃபா உட்காரணும்னு நினைக்கிறேன், அதுக்கும் வந்துட்டியா? இன்னும் கொஞ்சம் நிம்மதியா இருக்க விட மைனா.
ஐயோ மாமா, உங்க கூட நான் இருக்கனால தான் மாமா நிம்மதியா இருப்பீங்க. நீங்களே ஒரு நாள் புரிஞ்சுக்குவீங்க மாமா. அந்த நாள் வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மாமா. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல தான் நீங்க தாலி கட்டிங்கன்னு எனக்கு தெரியும் மாமா.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மைனா, என் மனசார நான் விரும்பிதான் தாலி கட்டினேன்.
எனக்கு தெரியும் நீங்க சௌமியாவை விரும்புனீங்க. ஆனா சௌமியா உங்களை விரும்புனானா விரும்பலையான்னு தெரியாதுல்ல மாமா. மொத பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் எதுக்கு மாமா வாழ்ந்தவங்க கூட? அப்ப ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு தானே மாமா அர்த்தம்.
மைனா, இப்போ உன்னை திட்டுறதுக்கோ அடிக்கிறதுக்கோ நான் இல்லை மைனா. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் மைனா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
தெரியுது மாமா நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க. எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும் மாமா. நீங்க அவ்வளவு சீக்கிரம் யாரையும் கஷ்டப்படுத்திட மாட்டீங்க. ஆனா உங்களை எல்லாரும் கஷ்டப்படுத்துறாங்கல்ல மாமா, ஏன் தான் தெரியல மாமா. அம்மாவை எடுத்துக்கோங்க, அம்மாவும் உங்களை கஷ்டப்படுத்தி இருக்காங்கல்ல. சாரி மாமா, அவங்க கஷ்டப்படுத்தின எல்லாத்துக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன் மாமா. நானும் அவங்க கூட சேர்ந்துட்டு கெட்டவளா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் மாமா எனக்கு புரிஞ்சிச்சு, என் அன்பு மாமாவுக்கு இப்படியெல்லாம் இருந்தா பிடிக்கவே பிடிக்காதுன்னு. என் அன்பு மாமாவுக்கு நான் நல்லவளா இருந்திருந்தா கண்டிப்பா என்னை காதலிச்சிருப்பாருன்னு எனக்கு தெரியும் மாமா. ஆனா அப்பெல்லாம் எனக்கு அதை தோணல மாமா, இப்பதான் தோணுச்சு மாமா.
என் அன்பு மாமாவுக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. உங்களை ஃபோர்ஸ் பண்ணாம இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன் மாமா. என்ன காதலி காதலின்னு ஃபோர்ஸ் பண்ணனால தானே மாமா இப்ப என்ன பிடிக்காம போயிடுச்சு. இல்லைன்னா என்ன காதலிச்சிருப்பீங்களா மாமா?
மறுபடியும் மறுபடியும் அந்த டாபிக்லயே வந்து நிக்காத மைனா. எனக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்கல மைனா இப்படி பேசுறது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் பொண்டாட்டி இருக்கா, இப்படியெல்லாம் பேசாத மைனா தயவு செஞ்சு. எந்த இடத்துலயும் நான் காதலிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா நான் சௌமியாவை அவ்வளோ காதலிச்சேன். நீ எவ்வளவு நல்லவளா இருந்திருந்தா கூட நான் காதலிச்சிருக்க மாட்டேன். போதுமா? திரும்பி திரும்பி என்னை காயப்படுத்தணும்னு நினைக்காத மைனா. நீ தயவு செஞ்சு இங்க இருந்து முதல்ல கிளம்பு மைனா. இங்க உட்காந்துட்டு உன் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, என் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. நீ கிளம்பு, இல்லைன்னா உங்க அம்மா அதுக்கும் இங்க வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே எல்லாரும் கஷ்டத்துல இருக்காங்க. இதுல இங்க வந்து சண்டை போட்டு திரும்பி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நான் விரும்பல மைனா. என்னை பார்க்க வந்தல, நான் நல்லா தான் இருக்கேன், கிளம்பு. நான் எந்த கஷ்டத்துலயும் இல்லம்மா, போதுமா, கிளம்பு. இங்க உட்காந்து என்னை கஷ்டப்படுத்தாத மைனா. அதான் ஒரு டைம் சொல்லிட்டல, நீ கிளம்பு.
சரி மாமா, நான் போகாமலாம் இருக்க மாட்டேன் மாமா. என் மாமா சொல்லிட்டார்ல என்னை கிளம்ப சொல்லி, நான் போறேன் மாமா. ஆனா அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு மாமா, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாமா. சௌமியா தான் உங்க குழந்தைய கொன்னுட்டா மாமா. நல்லா புரிஞ்சுக்கோங்க மாமா, சௌமியா உங்க குழந்தைய கொன்னுட்டா. அவ ஸ்டார்டிங்ல இருந்தே உங்க கூட பிடிக்காம தான் மாமா வாழ்ந்திருக்கா. அவளுக்கு பிரெக்னெண்டா இருக்கான்னு தெரியும் மாமா. வேணும்னே தான் மாமா வந்திருக்கா. அந்த குழந்தைய சாகடிச்சா தானே மாமா நீங்க அவளை திட்டுவீங்க, அவளை வீட்டை விட்டு துரத்துவீங்க. அப்பதானே மாமா அந்த காதலன் கூட அவனால வாழ முடியும்.
சுபா, உன்கிட்ட நான் பேசி எப்படி மைனா புரிய வைக்கிறது? தேவையில்லாம சௌமியாவை பத்தி தப்பா பேசுற வேலை இங்க வச்சுக்காத நீ.
அவ மேல வச்சிருக்க பாசத்துல உங்களுக்கு கண் எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன் மாமா. நல்லா யோசிச்சு பாருங்க, அவளுக்கு தெரியாமலே இருந்திருக்கும்.
ஒரு அம்மா எந்த குழந்தையும் கொல்ல ட்ரை பண்ண மாட்டாங்க.
ஆனா உங்க சௌமியா செஞ்சிருக்காளே மாமா. எப்படி மாமா உங்களை பிடிக்கல பிடிக்கலன்னு ஸ்டார்டிங் சொல்லிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் தாலி கட்டின உடனே நான் உங்களை தான் காதலிக்கிறேன்னு சொல்றா. இதெல்லாம் நம்புற மாதிரியா மாமா இருந்துச்சு? நீங்களே புரிஞ்சுக்கோங்க மாமா. இதுக்கு மேல நான் சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் மாமா. புரிஞ்சுக்கோங்க மாமா, உங்க சௌமியா உங்க குழந்தைய கொன்னுட்டா. நீங்க கண்டிப்பா அவ மேல கோவமா தான் இருக்கணும். ஆனா நீங்க என்னன்னா அவ எந்திரிச்சு வரணும் எந்திரிச்சு வரணும்னு நினைக்கிறீங்க மாமா. அவ மேல செம்ம கோவத்துல இருங்க மாமா. அப்பதான் மாமா உங்களை விட்டுட்டு அவ போவா. அவ உங்க கூட இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்காது மாமா. கலந்துட்டு மட்டும்தான் மாமா இருப்பீங்க.
அவளுக்காக எவ்வளோ கண்ணீரை வேணாலும் நான் சிந்துவேன்.
அம்மா இப்படி பேசுறத முதல்ல நிப்பாட்டுங்க மாமா. அது நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க அவளுக்காக எல்லாத்தையும் செய்வேன் செய்வேன். ஆனா உங்களுக்காக ஒவ்வொன்றும் செய்யணும்னு அவ நினைக்கல மாமா. இப்ப பாத்தீங்களா, குழந்தைய கொன்னுட்டா மாமா. உங்களுக்கு குழந்தைன்னா எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியும் மாமா. ஆனா அவ குழந்தைய அவ கொன்னுட்டா மாமா. இப்படிப்பட்டவ கூட நீங்க வாழணும் மாமா. வேண்டாம் மாமா, வாழவே கூடாது மாமா. நீங்க அவ கூட அவ எந்திரிச்சு வந்த உடனே அவளை வீட்டை விட்டு துரத்துங்க மாமா நீங்களே. அப்பதான் மாமா அவளுக்கெல்லாம் கொஞ்சம் புத்தி வரும். என் மாமா அப்படி கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளோ கஷ்டப்படுறாரு ஒவ்வொரு இடத்துலயும் சௌமியாக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாரு. இது சுத்தமா எனக்கு பிடிக்கல மாமா. உங்களை அவ்வளோ காயப்படுத்திட்டு இருக்கா அவ. ஆனா ஒரு நாளாவது நீங்க அவளை காயப்படுத்தணும்னு நினைச்சிருக்கீங்களா? என் மாமா அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாரு. என் மாமாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அடுத்தவங்க எவ்வளோ தப்பு பண்ணாலும் அவங்கள வெறுக்க மாட்டார் என் மாமா. ஏன்னா என் மாமாவை பத்தி நல்லா தெரியும் எனக்கு. என் மாமாவை பத்தி நல்லாவே தெரியும். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க மாமா.
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா. நீங்க அழுகவே கூடாது மாமா, எப்போதும் அழுக கூடாது மாமா. நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து தான் மாமா என்னால சந்தோஷமா இருக்க முடியும். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒருத்தி கொலகாரி கூட நீங்க வாழணுமா? வாழக்கூடாது மாமா. கொலகாரி மாமா உங்களையே கொன்னாலும் கொல்லுவா மாமாவ. அவ கூட வாழாதீங்க மாமா. நீங்க அவ கூட வாழ்ந்து வாழ்ந்து நீங்க கஷ்டப்படுறதை என்னாலையும் சுத்தமா பார்க்க முடியல மாமா. உங்க ஃபேமிலியும் இதை தான் மாமா நினைப்பாங்க. நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மாமா. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு கொலகாரி கூடலாம் வாழணுமா? வாழவே கூடாது. இப்போ ஒரு குழந்தைய சாகடிச்சிருக்கலாம், மன்னிச்சு நீங்க விட்டுருவீங்க. அடுத்து இது மாதிரி நடக்காதுன்னு என்ன மாமா நிச்சயம் இருக்கு? கண்டிப்பா அடுத்த குழந்தைய கொன்னாலும் கொல்லுவா மாமாவ. அவ இதுக்காக மட்டும்தான் காத்துக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க அழுக கூடாது மாமா. ஏன் மாமா தைரியமானவங்க. போய் சௌமியாவை என்ன ஏதுன்னு கேளுங்க மாமா. நீங்க அவ காலையில எந்திரிச்ச உடனே என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அவளை வீட்டை விட்டு துரத்துறீங்க மாமா. எப்போதும் நான் உங்க கூட இருப்பேன் மாமா. என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமா, உங்க கூட சந்தோஷமா வாழலாம். அவதான் வேணும் அவதான் வேணும் நீங்க நினைக்காதீங்க மாமா. அவளாம் ஒரு ஆளுன்னு அவளை காதலிச்சு உங்க வாழ்க்கை நீங்களே கெடுத்துட்டு இருக்கீங்க மாமா. அப்படிப்பட்ட வாழ்க்கை என் மாமாவுக்கு தேவையே இல்லை. என்ன மாமாவ பெருசா உங்களுக்கு இது பண்ணிட்டா? தூக்கி போட்டு நீங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருங்க மாமா. அவ உங்க லைஃபுக்கு செட் ஆக மாட்டா மாமா. நான் மட்டும்தான் உங்க லைஃபுக்கு செட் ஆகுவேன். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் மாமா. ஏழு ஏழு ஜென்மமும் நான் தான் மாமா உங்களுக்கு செட் ஆகுவேன். சௌமியால உங்களுக்கு செட்டே ஆக மாட்டா மாமா. உங்க குழந்தையவே கொன்ன கொலகாரி மாமா அவ. ஆனா ஒண்ணு மாமா, இது உங்க குழந்தையான தெரியாது. நான் தப்பா சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க மாமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஆபீஸ்ல ஒருத்தர் இருக்கால மாமா, அந்த பிரச்சனையில தான் நீங்க கல்யாணமே பண்ணீங்க. நைட் என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாது மாமா. அது இல்லாம உங்க குழந்தையா இருந்தா அவ பிரெக்னண்டா இருக்கும் போதே சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லல? ஏன்னா அது உங்க குழந்தையா கூட இல்லாம இருந்திருக்கலாம் மாமா. அந்த ஒரு விஷயத்துக்காக கூட குழந்தைய சாகடிக்க ட்ரை பண்ணிருக்கலாம். ஏன்னா பிறந்ததுக்கு அப்புறம் உங்க பிளட் இல்லாம இருந்துச்சுன்னா அது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு கூட சாகடிச்சிருக்கலாம் மாமா. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க மாமா, அவ உங்க லைஃபுக்கு வேண்டாம். இவெல்லாம் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகும் போதே செத்து போயிருக்கணும் மாமா, செத்து போயிருக்கணும். தப்பிச்சிட்ட மாமா. இவெல்லாம் அன்னைக்கே செத்து போயிருக்கணும். இது உங்க குழந்தையான்னு கூட தெரியல மாமா. அன்னைக்கே செத்து போயிருக்கணும் இவெல்லாம். இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது மாமா உங்களுக்கு. அன்னைக்கே செத்து போயிருந்தா உங்ககிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் நிக்கவே தேவையில்ல மாமா. நீங்க இப்ப உடஞ்சு அழுந்திருக்கவும் தேவையில்ல. உயிரோட இருந்து உங்க வாழ்க்கையவே கெடுக்கிறா மாமாவை. அதான் யோசிக்கிறேன், அன்னைக்கே செத்து போயிருக்கலான்னு. இப்போ உயிரோட இருந்துட்டு உங்களை கஷ்டப்படுத்திருக்க மாட்டாள்ல மாமா. அன்னைக்கே இவ செத்து போயிருக்கணும் மாமா, தப்பிச்சிட்டா. ஆனா கடவுள் விட மாட்டார் மாமா. என்னைக்காவது ஒரு நாள் கெட்டவங்களை கூட்டிட்டு போய் தான் ஆகுவாரு. சௌமியா கண்டிப்பா ஒரு நாள் இறக்கதான் போறா. அது இன்னைக்கா நாளைக்கான்னு கூட தெரியாது மாமா அவ இறக்குற நாள். ஆனா வானா கோவிலுக்கு போயிட்டு வந்தியா?
இல்ல ஐஷு, வீட்டுக்கு போயிட்டு வந்த ஐஷு.
சரிண்ணா.
டாக்டர் என்ன சொன்னாங்க ஜீவா?
ஆப்ரேஷன் பண்ண போறாங்களா? இன்னும் எந்த டாக்டரும் கிடைக்கலையா? இப்ப வந்துருவேன்னு சொல்லியிருக்காங்களாமா அன்பு. வந்தா ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிருவாங்களா அன்பு? சரி ஓகே ஜீவா.
ஆனா என்னாச்சு உனக்கு?
ஒன்னும் இல்லையே.
ஓகேண்ணா, நல்லா தானே இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன் ஐஷு.
இல்லை ஏதோ ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குண்ணா, அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐஷு, நான் நல்லா தான் இருக்கேன்.
மைனா வீட்டுக்கு வந்தாளாண்ணா?
ஆமா, நேற்று ஈவினிங் வீட்டுக்கு வந்திருந்தா.
நாங்கள் வரும்போது இல்லைண்ணா.
இங்க வரதுக்கு முன்னாடி அவ போயிட்டா.
சரி ஓகேண்ணா, ஏதாவது டாக்டர் கிட்ட கேட்கணுன்னா கேளுண்ணா.
ஜீவா தான் கேட்டால, ஓகே தான் விடு.
சரிண்ணா.
அன்புக்கு ஏதோ ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் பேச மாட்டான். அவன் ஃபேஸ்ல ஒரு சோகம் கூட தெரிய மாட்டேங்குது. என்னாச்சு அவனுக்கு? ஒன்னும் புரியல. அதுக்கப்புறம் கேட்டுப்போ. ஐஷு பிரியா முன்னாடி நின்று கேட்டா அதை நினைப்பாங்க, அதனால அப்புறமா கேட்டுப்போ. அப்புறம் அவங்களும் கஷ்டப்படுவாங்க. ஒருவேளை வீட்டுல ஏதாவது நடந்திருக்குமா? மைனா ஏதாவது சொல்லியிருப்பாளா? சரி விட, அப்புறமா கேட்டுப்போம். மைனா எது சொன்னாலும் அன்பு கேட்கிற ஆள் கிடையாது. நேத்தெல்லாம் ஒரு மாதிரி அழுந்துட்டு இருந்தாரு, இன்னைக்கு அவர் மூஞ்சில அழுகையே கூட காணும். அவரு தான் சௌமியா கொண்டுனா அழுகுவாரு. நேற்று ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்காரு. ஒண்ணுமே புரியல. சரி பார்த்துப்போம். இப்போ ஐஷு பிரியா முன்னாடி கேட்டா அவங்க கஷ்டப்படுவாங்க, அதனால அப்புறமா கேட்டுப்போம். சரி என்ன இதுன்னு அப்புறமா பாத்துக்கலாம். டேய் என்னாச்சு? உனக்கே தெரியலடா, சௌமியா ஸ்னேகாவுக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன். அதுக்கு பயப்படுறியாடா? ஒன்னும் ஆகாதுடா அவங்க ரெண்டு பேத்துக்கும். நேற்று ஈவினிங் ஒரு பொண்ணு வந்திருந்தாலே, யாரா அது? புதுசா இருந்துச்சு உங்க வீட்டுக்கு, பெரிய சம்பவமே பண்ணிட்டு போயிட்டா. மைனாவா? என்னாச்சு? அந்த அன்பு கிட்ட தான் உட்காந்து பேசிட்டு இருந்தா. ஏதோ சௌமியா இறந்து போயிருக்கலாம் அப்பவே அப்படி ஏதோ பேசிட்டு இருந்தா. என்ன சொல்ற? நான் ஃபுல்லா கேட்கல, எனக்கு காதுல விழுந்தது மட்டும் தான் நான் வந்துட்டு சொல்றேன். சௌமியா கூட இருந்தீங்கன்னா நல்லா வாழ மாட்டீங்க அப்படின்னு ஏதோ தான் அவ சொல்லிட்டு இருந்தா. பாதி அவ சத்தமா பேசினா, பாதி ரொம்ப ஸ்லோவா தான் பேசினா. எனக்கு சரியா காதுல விழுகலடா. நீங்க வீட்டுல அந்த டைம்ல யாரும் இல்லையா? சிம்ரன் அஜித் இவங்களா இருந்திருப்பாங்களே, தெரியல. அவங்களும் வீட்டுக்குள்ள காணும். எனக்கு என்னமோ வீட்டுக்குள்ள பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு கண்ணா. என்னடா ஆச்சு? அவனால தாண்டா ஏற்கனவே பெரிய பிரச்சனையே வந்துச்சு, திரும்பி அவ தான் வந்திருக்கா. வேற சௌமியா இறந்துருக்கலாம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தியேடா. ஆமாண்டா, அவ அப்படிதான் பேசிட்டு இருந்தா. சௌமியா கூட நீங்க வாழாதீங்க, என் கூட வந்து வாழுங்க, சந்தோஷமா வச்சிருப்பேன் தான் ஏதோ சொல்லிட்டு இருந்தா. நான் முன்ன பின்ன அந்த பொண்ணு பார்த்தது கிடையாதுடா, அதனால எனக்கு தெரியாது. அது மைனாவான்னு நீ சொல்ற பேர் கூட எனக்கு தெரியாது. மாமா மாமான்னு தான் அவ கூப்பிட்டுட்டு இருந்தா. கண்டிப்பா மைனா தான்டா. நேத்து ஏதோ அன்பு கிட்ட பேசி மைண்ட் வாய்ஸ் பண்ணிருக்கா. அன்பு இப்ப காலையில இருந்தே சரியே இல்ல. அதுதான் உண்மைன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? எனக்கு நல்லாவே தெரியும்டா, அவ சும்மாவே ஏதாவது சொல்லி இது பண்ணுவா. காலையில இருந்து அன்பும் சரியில்லை, எனக்கு ஏதோ பயமா இருக்கு கண்ணா. டேய் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்னும் ஆகாது. ஏற்கனவே பழி ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஜீவாவை பார்த்தல, அந்த குழந்தைய சாகடிச்சது நான் தான் நான் தான் சொல்லிட்டு இருக்கான். ஏன்டா அந்த குழந்தை இறக்கறதுக்கு முன்னாடியே சாவடிச்சது நீங்க தான் சொல்லிடுறீங்க. அந்த குழந்தை நல்லா வரும்னு ஏன்டா யோசிக்க மாட்டேங்கிறீங்க? டாக்டர் சொல்லிட்டாங்க அந்த குழந்தை உயிரோட இருக்காதுன்னு. டே குரு, எந்த டாக்டரும் யாருக்கும் நம்பிக்கைன்னு ஒண்ணு தர மாட்டாங்க குரு. என்ன பண்ணா காப்பாத்தலாம்னு அவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுவாங்க குரு.
3 பேரும் நல்லபடியா வருவாங்கன்னு நினைங்கடா. 3 பேரும் வரமாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல கண்ணா, டாக்டர் சொல்லிட்டாங்க கண்ணா. எந்த டாக்டரும் 99% நம்பிக்கை கொடுக்க மாட்டாங்க. கடைசியில ஏதாவது ஆச்சுன்னா அந்த டாக்டரை தான் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 1% தான் கொடுப்பாரு. ஆனா அதுதான் உண்மைன்னு கிடையாது குரு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ குரு. அந்த குழந்தை பூமிக்கு வரும் நம்புங்கடா, அதை விட்டுட்டு வராதுன்னு ஏன்டா சொல்றீங்க? எல்லாரும் அவங்க மேல அவங்க பழிய தூக்கி போறதுல ஒன்னும் ஆக போறது கிடையாது. குழந்தை பூமிக்கு வரும்னு யோசிங்கடா. அஞ்சலி சொன்னா எதை நம்புறோமோ அதுதான் நடக்கும்னு நீங்க நம்புங்க. அஞ்சலி சொன்னதை நான் உன்கிட்ட சொல்றேன் சரியா? ஆனாலும் எனக்கு பயமா இருக்கு கண்ணா. பயப்படாதடா, உன் ஃப்ரெண்டு உன் கூட தான் இருப்பே போதும், அவங்களுக்கு எதுவும் ஆகாதுடா. நீ உன் குடும்பத்து மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்குன்னு எனக்கு புரியுதுடா. ஆமாண்டா, காலையில இருந்து அன்பு ஒரு மாதிரி இருக்காண்டா, அதுதான்டா இன்னமும் பயமா இருக்கு. ஒருவேளை ஜீவா மேல பழி போட்டுருவானு கொஞ்சம் பயமா இருக்குடா. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நீ பயப்படாத. இந்த மைனா அவ்வளோ லேசுப்பட்டவ கிடையாதுடா. ஏதாவது சொல்லி அன்பை மாத்தி இருப்பாளோ, பயமா இருக்குடா. அந்த குடும்பம் இதெல்லாம் தாங்காது. அதுவும் ஜீவாவை சட்டையை பிடிச்சி கேட்டானா ஜீவா எப்படா தாங்குவான்? பிரியாலாம் உடஞ்சிருவாடா. என்னால பிரியா ஓடிறதுலாம் பார்க்க முடியாதுடா. அதுக்கு முதல்ல அந்த குழந்தை இறக்கணும். அந்த குழந்தை நல்லபடியா வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த குழந்தை மேல வச்சிருக்க பாசத்துக்கு கண்டிப்பா அந்த குழந்தை வரும்டா. உங்க குடும்பமே அந்த குழந்தை மேல பாசம் வச்சிருக்கும், கண்டிப்பா உயிரோட வரும். நீங்க கவலைப்படாத. இந்த குழந்தை இல்லைன்னா இன்னொரு குழந்தை கிடைக்கணும்னு நம்பணும். அன்பு அப்படியெல்லாம் கேட்க மாட்டாரு, நான் நம்புறேன். உனக்கு அந்த மைனாவை பத்தி இன்னும் தெரியலடா. எப்படியோ இருந்துட்டு போகுது, நான் சொல்றேன்ல விடு.
சின்ன சின்ன மலர் குவியலை போல் எனக்குள் மலர்ந்தாய். என்ன என்ன உயிர் சிலிர்க்க வைத்து கருவில் அசைந்தாய். உன்னை பெறும் அன்னை வலி வலியல்ல ஓர் வரமே. என் மார்பிலே கூடு கட்டி நீ உறங்கிடும் நாள்.